ஹாய் மச்சான், உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்கடா.
ம், எங்க அம்மாவா?
ஆமாண்டா, ஏதோ அசிங்கமாக பேசிட்டு இருந்தாங்க.
எதுக்கு? ம், அசிங்கமாவா?
என்னன்னு தான் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆ, ஞாபகம் வந்துச்சு மச்சான். ஏதோ நீ பொண்ணாமா, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுமாமா, அப்புறம் அடக்கொடக்கமாக புருஷன் பேச்சு கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மச்சான், உனக்கே தெரியும் நமக்கு இந்த கல்யாணம் கத்திரிக்காய்லாம் செட் ஆகாதுன்னு.
என்ன முத்தனை கத்திரிக்கா மாதிரி பேசிகிட்டு இருக்கா?
மச்சான், நமக்கு இந்த கல்யாணம் கத்திரிக்காய்லாம் செட் ஆகாது. அதுவும் இப்போ. ம்
மச்சான், நமக்கு தெரியும்டா நம்மளாம் மொட்டை சிங்கல்னு, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் மச்சான் வா, கீழே போகலாம்
எதுக்கு பால்காரன் வந்திருக்கானா?
வா.
இவன் என்ன மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்கா?
கதவு தர.
யார் அது? ஆ,
Hi bro.
Hi bro.
செல்வாவா?
ஆமாம் ப்ரோ.
நான் அர்ஜுன், தமிழா மீடியாலேருந்து வரேன், ஒர்க் விஷயமா.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, வாங்க உட்காருங்க உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க. ஆ உட்காருங்க ப்ரோ. ஆ போம்மா. ம். ஐய, இவன் எப்படி வலிகிறா? ஆ சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், ஆக்சுவலாக நாங்கள் ஒரு வெப் சீரிஸ் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு மீம் கிரியேட்டர் பற்றி.
ஓ ஓ, அதில் தான் நான் நடிக்கணுமா இல்லை இவன் நடிக்கணுமா?
இல்லை இல்லை பிரதர், அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, அவ கொஞ்சம் சுமாராக தான் நடிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்ரி எபிசோடு ஒரு 8 மீம் போடணும், மொத்தம் 10 எபிசோட்ஸ்.
ம் சரி. ஓ, மீமுக்கு வேலை பேச வந்தீங்களா? ஆ
டேய், ஒழுங்கா பேசுறா.
ஆ பண்ணிடலாம் பிரதர், நீங்கள் சொல்லுங்கள்.
சூப்பர் ப்ரோ, நான் ரெக்யர்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இமெயில் பண்ணிடுறேன்.
ஆ அனுப்புங்க அனுப்புங்க.
டேய், இன்ட்ரோ குடுறா.
ஆ ஆ bro, Raji bro.
Hi.
Hi,
Rajashree bro, hand shake பண்ணிக்கோங்க, கேவலமாக இருக்கு ப்ரோ.
Oh okay.
நல்ல பொண்ணு ப்ரோ, மீம் கிரியேட்டர் வேறு.
Oh nice.
Hand shake பண்ணிக்கோங்க. தூ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் தமிழ மீடியாவில் பிராண்ட் மேனேஜராக இருக்கேன்.
ஓ நைஸ்.
என்னது ஓ நைஸா?
ம், உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு?
வளசரவாக்கத்தில்.
ஓ ஓகே ஓகே. கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னது கல்யாணம் ஆயிடுச்சாவா? ஏன் நீ கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
கல்யாணம் ஆகலைங்க, ஏன் கேட்குறீங்க?
சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான்.
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையம்மா?
Oh okay okay okay,
bro bro கொஞ்சம் வேலையை பற்றி பேசுவோமா? நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ.
ஓ பேசலாமே.
இவ வேற சும்மா தடை கொடுத்துட்ருக்கா நாய் மாதிரி.
இனிமே டெய்லி பார்க்கலாம், பேசலாம்.
ஷூர், ஆஃபீஸ் வாங்க, டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம், ஃப்யூச்சர் பற்றி டிஸ்கஸ் பண்ண நிறைய இருக்கு.
ஏய், உன் ஃபியூச்சர் பற்றி ஏன்டி அவன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற பைத்தியம்?
சரி ஓகே ப்ரோ, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க ப்ரோ, தயவு செய்து போயிட்டாங்க பிரதர்,
ஆ.
பாய்.
வாசல் அந்த பக்கம் தான் இருக்குது. ஆ சரி சரி, பாய் பாய்.
டேய், என்ன மச்சான் நடக்குது இப்படி வலியிற?
இல்லை மச்சான், ஆயிரம் தான் இருந்தாலும் நானும் பொண்ணு தானே.
ஏ சி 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 சி, வெக்கப்படாத கருமோ. லவ்வா?
ம்.
ஐயோ, இன்னிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு, ஓகேவா? என்ன சீரியஸாக பேசுகிற, சிரிச்சிட்டு இருக்கா? பைத்தியம் முத்திச்சு, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதான். ஆ ஹலோ ஆண்டி, உங்கள் பொண்ணை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க சீக்கிரமா, சரிங்களா?
ராஜஸ்ரீ, ஏ ராஜஸ்ரீ, ஏ உண்மையாவே பொண்ணு மாதிரியே இருக்க. இப்பதாண்டி நீ பொண்ணு மாதிரியே இருக்க.
இனிமே இப்படிதாம்மா.
ஆ கடவுளே, அப்பா, அப்ப இந்த பேண்ட் ஷர்ட்லாம் இனிமே போட மாட்டியா?
ம், போட மாட்டேன்.
ஆ ஐயோ கடவுளே, நான் சொல்றதெல்லாம் கேக்குறாளே. ஆ
சரி, நான் வெளியே போயிட்டு வரேம்மா.
ஆ ராஜி, ஆ எதுலம்மா போற?
பைக்கில் இல்லைம்மா, ஆட்டோவில் தான் போகிறேன்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. கடவுளே, அப்பா அப்பா ரொம்ப நன்றி கடவுளே.
ஹலோ செல்வாவா?
செல்வாவாவா? என்ன மச்சான் ஆச்சு உனக்கு?
இனிமேல் நான் உங்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிட போகிறேன்.
Oh my god, why this change மச்சான்?
நான் ஒருத்தங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அவங்கக்கிட்ட போய் சொல்ல போகிறேன்.
ஆமாம், அந்த ஜிம்பாடி. என்னன்னு?
I love யூன்னு.
ஏய் நான் சொல்கிறது கேள்றி. ஏய் ஏய் நான் சொல்கிறது கேளு.
கேட்க மாட்டேன், பாய்.